அப்பா அப்பா
ஏய், என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய், அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய், என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய், எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம் தோழர்களே. ஆடு அடி வாங்குறதும் அடி வாங்கிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி அப்படி கெத்து காட்டுறதும் நம்ம அண்ணன் வடிவேலுக்கே டஃப் கொடுக்கறதும் போற வார இடமெல்லாம் இனத்தையாவது உளறி பொடனில பொலேர் பொலேர்னு வாங்குறதும் புதுசெல்லாம் கிடையாது. தமிழ்நாட்டுல வழக்கமான ஒண்ணுதான். தமிழ்நாட்டுல ஆடு அடிக்கிறதுக்குனே ஸ்பெஷல் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கவங்க தான் இங்க இருக்கிற அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களும் அரசியலை நேர்மையா அணுகிறவங்களும். இப்ப என்னன்னா, நேத்து ஆட்டுக்குட்டி ட்ரங்கு பெட்டி கதையெல்லாம் சொல்லி கண்ணீர் விட்டு கோவை மக்களின் அனுதாபத்தை எப்படியாவது பெற்றுவிட மாட்டோமா அப்படின்னு தலைகீழா நின்று தண்ணி குடிச்சாரு. பட் ஆனா ஒன்னும் ஒர்க் அவுட் ஆகல. நம்ம ஆளுங்க வச்சு செஞ்சாங்க. அதுலயும் ஸ்பெஷலா செஞ்சிருக்காரு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள். வச்சு நொறுக்கி மொத்தமா அள்ளி ஓரமா வச்சுட்டாரு. கேட்ட கேள்விக்கு ஆட்டால பதிலே சொல்ல முடியாத அளவுக்கு பலார் பலார் பலார்னு கேட்டிருக்காப்ல. அப்புறம் என்ன, வழக்கம் போல ஆடு நாங்கெல்லாம் அப்படின்னு ஏதாவது சத்தாயிக்கும். ஏன்னா அதுகளுக்கு தான் மூளையும் இல்லை, பகுத்தறிவும் இல்லை, அதை வச்சு எப்படி பதில் சொல்றோன்ற அறிவும் இல்லை. சும்மா ஏதோ வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு ஏதோ கட்சி நடத்திட்டு தெரியுதுங்க. அதனால நம்ம ரொம்ப கோபமும் படல, போகட்டுங்க அப்படின்னு ஒட்டாங்க எழுதிட்டுறோம். ஆனா எல்லாம் அப்படி தட்ட மாட்டாங்கல்ல. அதோட இன்னொரு விஷயங்க, இந்தியாவிலேயே ரொம்ப நேர்மையான ஒரு அமைப்பு இருக்குன்னா அது தேர்தல் ஆணையம் தான். அது தனித்து இயங்குகிற அமைப்பு. மோடி அதை ஒண்ணுமே பண்ணலங்க. ஆனா அது மோடிக்கு அடிமையா வேலை பார்த்துட்டு இருக்கு. மோடி கம்பெனியில அதுதான் பிஆர்ஓ வேலையா பார்த்துக்கிட்டு இருக்குன்னா பாத்துக்குங்களே. எதை வச்சு சொல்றீங்கக்கா அப்படின்னா, எதிர்கட்சியில இருக்கிற கட்சிகளுக்கெல்லாம் சின்னம் வழங்கணும்னா அதெல்லாம் முடியாதுங்க. நீங்க வந்து இன்னும் ஜெயிக்கவே இல்லை, நீங்க ஒரு தொகுதியில தான் நிக்கிறீங்க, நீங்க ரெண்டு தொகுதியில தான் நிக்கிறீங்க, நீங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியே இல்லை அப்படின்னு உருட்டுறது. இந்த ஆளுகிற கட்சியோட தொங்கிட்டு இருக்கிற லெட்டர் பாடு கட்சி இருக்குல்ல, லெட்டர் பாடை தவிர எதுவுமே இருக்காது அந்த கட்சிக்கு. நாலு பேரு கூட மெம்பரா இருக்க மாட்டான். அந்த கட்சிக்கு கேட்கிற சின்னத்தை கொடுக்கறது. அப்படி ஒரு நியாயஸ்தர்களாக யார் இருக்காங்க? நம்ம தேர்தல் ஆணையம் இருக்கும். அப்ப இது ரெண்டையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது நம்ம பொறுப்பு தானே. அதை செஞ்சிருவோம் தான் இங்க நிக்கிறோம். ஏற்கனவே தேர்தல் ஆணையத்துல இருந்த ஒருத்தர் ரிசைன் பண்ணிட்டு ஓடினதும், அவசர அவசரமா இன்னொருத்தரை தேர்ந்தெடுத்ததும், தேர்தல் ஆணைய தலைவர் ரிட்டையர்டாரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வாலண்டியரா ரிசைன் பண்ணி அடுத்த நாளே தேர்தல் ஆணையரா பதவி ஏத்ததெல்லாம் தற்செயலா நடக்கல. முத நாள் ரிசைன் பண்றாரு, அடுத்த நாள் தேர்தல் ஆணையரா தலைமைக்கிறாரு. அடுத்து இப்ப இன்னைக்கு வந்த ரெண்டு பேரு, அடுத்து போன பதினஞ்சாம் தேதி ரெண்டு தேர்தல் ஆணையர்களை உருவாக்கிறாங்க. அந்த ரெண்டு தேர்தல் ஆணையர்களும் இந்த காவிகள் இந்திய அரசியல் சாசன சட்டத்தை சிதைக்கும் போது பக்காவா பிளான் பண்ணி கூட இருந்து செஞ்சு கொடுத்தவங்க இந்த தேர்தல் ஆணையர்கள் ரெண்டு பேரும். தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையர் வந்து ஏற்கனவே வந்த ஒரு சங்கி. இதுல என்னன்னா, இந்த ரெண்டு புது தேர்தல் ஆணையர்கள் இருக்காங்கல்ல, ஒருத்தர் காஷ்மீரை சீரழிக்கிறதுக்கு உதவுனவர், இன்னொருத்தவர் அயோத்தியில பாபர் மசூதியை இடிச்சுட்டு அயோத்தியில ராமர் கோயில் கட்டும் போது மொத்தமா அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தவர். சோ இப்படிப்பட்ட ரெண்டு தேர்தல் ஆணையர்கள்ட்ட நேர்மையை எதிர்பார்க்கறது அப்படின்றது அவசியமே இல்லாதது. ரொம்ப தெளிவா தெரியுது, என்ன வேணாலும் அரசியல நடக்கும், என்ன வேணாலும் செய்வாங்க. ரஷ்யா மாதிரி ஒரே ஒருத்தர் நின்றுட்டு நான் ஜெயிச்சிட்டேன், ஏ ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படின்னு சொல்லிட்டு போகவும் வாய்ப்பு இருக்கு. அல்லது ஒட்டுமொத்த ஓட்டு பெட்டியையும் மொத்தமா மாத்திட்டு ஏற்கனவே செட்டப் பண்ணப்பட்ட ஓட்டு பெட்டிகளை கொண்டு வந்து எண்ணி கதையை முடிச்சுட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சோ தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க மூணு பேருமே மோடியினுடைய கையாள்கள். எனவே அவர்கள்ட்ட நேர்மை, நீதி, நியாயம், அரசியல், அறம் இதெல்லாம் எதிர்பார்க்கவே கூடாதுங்க. அப்படி எதிர்பார்த்தா நம்ம முட்டாள்கள், அரசியல் தெரியாதவர்கள் என்று பொருள். சரி, இந்த தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது? ஒரு ஒரு எதிர்கட்சிக்காரர்கள் கேட்கிற சின்னங்களை தரமாட்டேங்குது. இப்ப உதாரணமா தமிழ்நாட்டுல நாம் தமிழர், நாம சண்டை போடுற கட்சி தாங்க, நமக்கும் அவங்களுக்கும் கருத்தியல் பிரச்சனை இருக்கு. ஆனா நாம் தமிழர் கேட்கலன்னு சொல்லிட்டு நேத்து நேரம் ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறான், அதுவும் பாரதிய பிரஜா கட்சின்றான். அந்த கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னத்தை கொடுக்குது இந்த கும்பல். இன்னொரு பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா பம்பர சின்னம் வச்சிருந்தவங்க மதிமுக, அவங்களுக்கு பம்பர சின்னம் கொடுக்க மாட்டோம், நீங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க உங்க அங்கீகாரத்தை இழந்துட்டீங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு உருட்டு. இந்த பக்கம் அண்ணா வந்து நீதிமன்றத்துல தீர்ப்பு வாங்கிட்டாரு, விசிகாவினுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் நீதிமன்றத்தோட டைரக்ஷன் தான் வந்து கேட்கிறாரு. ஆனா என்ன பண்றாங்க, அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்றாங்க. அப்ப அண்ணன் என்ன சொல்றாரு, நாலு மாநிலத்துல போட்டியிட போறாங்க, தெலுங்கானால, கேரளாவில, மகாராஷ்டிரால, தமிழ்நாட்டுல நான்கு மாநிலத்துல போட்டியிட போறோம், அதனால எங்களுக்கு பானை சின்னம் கொடுங்க, ஏற்கனவே ரெண்டு எம்பிஸ் இருக்கோம், நாலு எம்எல்ஏஸ் இருக்கோம், அதனால எங்களுக்கு நீங்க தரலாம் தரலாம்னா அதெல்லாம் கிடையாது, உங்களுக்கு தர முடியாது அப்படின்னு அங்க ஒரு உருட்டு. ஏயா அங்கதான் ஆள் இல்ல, உங்களுக்கு கட்சி வந்து செல்வாக்க இழந்துருச்சு, அங்கீகாரம் போயிருச்சு அப்படின்னு உருட்டுனீங்க. இங்கதான் அங்கீகாரம் இருக்குல்ல, ரெண்டு எம்பி இருக்காங்கல்ல, நாலு எம்எல்ஏ இருக்காங்கல்ல, கொடு. ஆனா கொடுக்க மாட்டோம், நாங்க பானை சின்னத்தை தரமாட்டோம் அப்படின்னு உருட்டுதுங்க. இது ஒரு பக்கம். அப்ப எதிர்கட்சிகள் கேட்கிற இதுவரை போட்டியிட்ட சின்னங்களை கொடுக்க மாட்டோம். அப்படி இந்த பக்கம் வாங்க, இந்த குக்கர் சின்னம்னு டப்புன்னு நமக்கு டிடிவி தினகரனை ஞாபகம் வரும். ஏன்னா ஆர்கே நகர்ல அவர் என்ன பண்ணாரு ஊருக்கே தெரியும். அப்ப அதே ஆர்கே நகர்ல நின்னு ஜெயிச்ச குக்கர் சின்னத்தை ஆர்கே நகர் தேர்தலை தவிர எதுலுமே ஜெயிக்காத டிடிவி தினகரன் அவர்களுக்கு குக்கர் சின்னத்தை கொடுத்துருச்சு. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழத்தை கொடுத்தாச்சு. அப்புறம் ஆள் அட்ரஸே இல்லாம போன தமிழ் மாநில காங்கிரஸுக்கு சைக்கிளை கொடுத்தாச்சு. அடாடாடாடா, தேர்தல் ஆணையம்னா இப்படி இருக்கணுங்க. அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி கால் கழுவி விடுதுன்னு பாருங்க. அப்ப எதிர்கட்சிகளாக இருக்கிறவர்களை பழி வாங்குவதும், அவர்கள் அடையாளத்தை உடைப்பதும், அவர்கள் சின்னத்தை மறுப்பதும், அப்படி இந்த பக்கம் அட்ரஸ் இல்லாத கும்பலுக்கு அவங்க கேட்கறத கொடுப்பதும், இது மாதிரியான ஒரு கேவலமான நடவடிக்கையில இந்திய ஜனநாயகத்தை அறத்தை கொள்ளுகிற வேலையில தேர்தல் கமிஷன் இறங்கியிருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா எப்படியாவது ஒரு எம்பி சீட் ஜெயிச்சிடணும், இல்லைன்னா நாம் பேசின பேச்சுக்கு மக்கள் வாயில மிதிப்பாங்கன்றக்காக கோவையில கட்டுக்கதைகளை அள்ளி வீசி கொண்டிருக்கிறது ஆட்டுக்குட்டி. அதோட கட்டுக்கதையா நம்பாம போனாலும் போவாங்கன்னு நேத்து ஒரு சென்டிமெண்ட் கதையை வேற அவுத்து விட்டுச்சு. காலையில நம்ம அடிச்சிட்டோம். சென்டிமெண்ட் கதையில எப்படி தகரப்பெட்டியோட நான் கோயம்புத்தூருக்கு வந்தேன், எங்க அப்பாவும் நானும் ஆளுக்கு ஒரு தகரப்பெட்டி கொண்டு வந்தோம், நாங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்ஜினியரிங் காலேஜ்ல சேர்ந்தேன், அஞ்சு வருஷம் படிச்சேன் அப்படின்னு உளறி கொட்டி தவிச்சார் இல்லையா? அப்புறம் அந்த சின்ன பையன், அண்ணே நீங்க அப்ப படிக்கும்போது எனக்கு பதிமூணு வயசு தானே, யாரு? ராமச்சந்திரன், தி அதிமுகவினுடைய எம்பி கேண்டிடேட்டா நிறுத்தப்பட்டிருக்கிற ராமச்சந்திரன். அண்ணே நீங்க சொல்ற அன்னைக்கு நான் பதிமூணு வயசு தானே, எங்க அப்பா எந்த கோட்டாலனே என்னை சேர்த்து விட முடியும், அப்பெல்லாம் எங்க அப்பா இறந்துட்டாருனே, நான் எப்படினே வந்து இது பண்ண முடியும் அப்படின்னு கழட்டிக்கிட்டு அடிக்க கதறதோட இல்லைங்க. நேத்து செம்மாட்டி அடிச்சிருக்கிறப்பல பிடிஆர் நல்லா நறுக்கு நறுக்கு நாக்க புடுங்குற மாதிரி கேட்டிருக்காரு. அப்படி என்ன கேட்டாங்க தெரியுமா? ஸ்ரீராம்னு ஒருத்தர் ட்விட்டர்ல முடிச்சு விட்டுருக்கிறாரு. யாரு? இந்த ஆட்டுக்குட்டிய. அஞ்சு வருஷம் படிச்சீங்களா? அஞ்சு வருஷமா என்ஜினியரிங் காலேஜ் அஞ்சு வருஷம் படிச்சீங்களா? அப்படி ஒரு படிப்பே இல்லையேங்க, என்ஜினியரிங் காலேஜ் நாலு வருஷம் தானேங்க அப்படின்னு அடிச்சுட்டு அவர் என்ன சொல்றாரு, ஸ்ரீராம் அண்ணாமலை விசித்திரமான கதை உலகத்துல வர்ற என்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சிருப்பாரு. இதை விட கேவலமா திட்ட முடியாதுங்க. வாயில வந்து திட்டுனா கூட அது மண்டையில ஏறாது, இது அதை விட கேவலமா திட்டுறது. விசித்திரமான கதை உலகத்துல என்ன வர்ற கதை சொல்றவராச்சே, கதை சொல்லி கதை சொல்லி கதை சொல்லி கதை உலகத்திலே வாழ ஆரம்பிச்சிட்டாரு. அதனாலதான் ஸ்ரீராம் சொல்றாரு, விசித்திரமான கதை உலகத்துல வாழ்றவரா இருக்காரு. யாரு? நம்ம ஜி. நாலாண்டு படிக்க வேண்டிய பொறியியல் படிப்ப எதுக்கு நம்ம ஜி அஞ்சு வருஷம் படிச்சாரு? கேள்வி வரும்ல. நாலாண்டு படிச்ச பொறியியல் படிப்ப எதுக்கு நம்ம ஜி அஞ்சு வருஷம் படிச்சாரு? அது அவர்கிட்ட தான் கேட்கணும். அரியர் வச்சு படிச்சாரா, அப்படி இல்லைன்னா அஞ்சு வருஷம் இது டிகிரியா அப்படின்றத அவர் தான் சொல்லணும். ஒருவேளை மாயாஜால பொறியில சிக்கிக்கிட்டதுனால அவருக்கு இது புரியலையோ அப்படின்னு கதைச்சு விட்டுருக்காரு, செதச்சு விட்டுருக்காரு, அசிங்கப்படுத்திட்டாங்க. மக்கள் உட்காந்து கேலி பண்றாங்க. அப்ப மாயாஜாலத்துல கற்பனை கதை உலகத்துல உட்காந்துக்கிட்டு நான் அஞ்சு வருஷம் படிச்சேன், நான் எட்டு வருஷம் படிச்சேன்னு அடிச்சு விடுறது எப்படி? இந்த உலகத்திலே இல்லாத பாடத்திட்டமான என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ்னு ஒண்ணு படிச்சார்ல நம்ம மோடிஜி. அப்படி ஒரு சர்டிபிகேட்டை பிட்டப் பண்ணி கொண்டு வந்து கொடுத்தாருல. அவர் படிக்கிற காலத்துல, அவர் வயசு காலத்துல அப்படியான ஒரு படிப்பே இல்லை.
ஆனா அவர் என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் கொண்டு வந்து கொடுத்தாரு. அப்படிதான் நம்ம ஜி அண்ணாமலை அஞ்சு வருஷம் படிச்சிருக்காரு. பிடிஆர் அடிச்சதாங்க பயங்கரமா, நீ உங்க வீட்டு அடி எங்க வீட்டு அடிங்கள பொளந்து கட்டியிருக்காரு. மிஸ்டர் அண்ணாமலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலயே அஞ்சு வருஷமா இருந்த இன்ஜினியரிங் படிப்பை அரசாங்கம் நாலு வருஷமா மாத்திருச்சு. முத அடி உடனே அடி. ஏங்க எண்பத்தி நாலுலயே நாலு வருஷமா பாத்து மாத்திர ஒரு படிப்பை நம்ம பீஸ் உட்காந்து அஞ்சு வருஷம் படிச்சிருக்கேன், என்னவா இருக்கும்? பிஜேபிக்காரன் கேட்க மாட்டான், எதை வாந்தி எடுத்தாலும் நக்குவான். நம்ம அப்படி கேட்கணும்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் அங்க படிச்சிருக்காரு திருச்சியில. இன்னைக்கு என்ஐடிடி சொல்றாங்க இல்லையா, அங்கதான் படிச்சிருக்காரு. அங்க படிச்சு சொல்றாரு, நான் கூட நாலு வருஷம் தாங்க படிச்சேன். எண்பத்தி ஏழுல படிச்ச நானே நாலு வருஷம் தான் படிச்சேன்னா அண்ணாமலை எப்படி அஞ்சு வருஷம் படிச்சிருப்பாரு? என்ன கணக்குல படிச்சிருப்பாரு? ஒருவேளை அவர் எம்இயும் சேர்த்து படிச்சுட்டாரோ அல்லது எம்டெக்கையும் சேர்த்து படிச்சுட்டாரோன்னு கிண்டல் அடிச்சிருக்காரு. ஆமா, பிஇக்கே முக்குற கும்பல், ஏதோ அக்கி தொக்கி பாஸ் ஆகுற கும்பல், இவரு எம்டெக்கும் சேர்த்து படிக்கிறாராம் எம்ஏவும் சேர்த்து படிக்கிறாராம். அவர் கலாச்சி விட்டுருக்காரு, யோ என்னையா நடக்குது அப்படின்னு. சரி, அஞ்சு வருஷம் படிப்பெல்லாம் இருக்கட்டும் ஜி, அதுல இட ஒதுக்கீடு இருந்துச்சா இல்ல இட ஒதுக்கீடு கொடுக்கலையா அப்படின்னு இன்னொரு கேள்வி. கோட்டா சிஸ்டம் கோட்டா சிஸ்டம் ஐம்பத்தாறு தடவை சொன்னார்ல, அதுல இட ஒதுக்கீடுலாம் கொடுத்தாங்களா அப்படின்னு இன்னொரு கேள்வி கேட்கிறாரு. ஏன்னா நான் படிக்கும் போதே பொதுக்கோட்டால நான் உள்ள வந்தேன். அது சொல்றாரு பிடிஆர் சொல்றாரு, பொதுக்கோட்டால நான் உள்ள வந்தவன், உங்க காலத்துல கோட்டா இல்லையா, கோட்டால உங்களை படிக்க வைக்கலையா அப்படின்னு கேட்கிறாரு. ஏன்னா இவர் தான் சொல்றாரு, நான் கோட்டால படிக்கல, நான் கோட்டாவில உள்ள வரல, நான் கோட்டாவில உள்ள வரல. கோட்டால உள்ள வர்றது அவ்வளவு கேவலமா? கோட்டான்றது அவ்வளவு என்ன அசிங்கமா? கோட்டான்றது நாங்கள் போராடி பெற்ற உரிமைங்க, அதுக்கே அவ்வளவு அசிங்கம் பண்ணோம். இதே வாய் தானே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் இடஒதுக்கீட்டில் படிச்சவன், நான் இடஒதுக்கீட்டில் படிச்சவன் நெஞ்சில் அடிச்சுக்கிச்சு. இன்னைக்கு என்ன வேற வாயா, அது நார வாயா? அதுல ஸ்ரீராமா இருக்கட்டும் பிடிஆர் இருக்கட்டும் கேட்ட ஒரே கேள்வி, அது என்னங்க வினோதமான எம்எல்ஏ கோட்டா, பிசி கோட்டா கேட்டிருக்கோம், எஃப்சி கோட்டா கேட்டிருக்கோம், எம்பிசி கோட்டா கேட்டிருக்கோம், எஸ்சி கோட்டா கேட்டிருக்கோம், எஸ்டி கோட்டா கேட்டிருக்கோம், அது என்னங்க எம்எல்ஏ கோட்டா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்படி ஒரு கோட்டா இல்லைன்றது வேற. வேணா தன்னுடைய அதிகாரத்தை வச்சு போய் பேசி ஏதாவது சீட்டு கிடைச்சா வாங்கி கொடுக்கலாம். அதுக்காக அப்படி ஒரு கோட்டா இருக்குன்னு மாய பிம்பத்தை உருவாக்குறது இருக்குல்ல, பலார் பலார்னு வாயிலே வாங்கியிருக்காருங்க. நான் அமெரிக்காவுக்கு போறவங்க வரையும் தமிழ்நாட்டுல நாலு வருஷம் தாங்க அப்படின்னு கலாச்சி விட்டுருக்காருங்க. அப்ப என்ன தெரியுது தெரியுமா? தான் என்ன படிச்சேனே மறந்துருச்சு, எத்தனை வருஷம் படிச்சோன்றதும் ஆடு மறந்துருச்சு. ஆடோடைய ஒரே குறிக்கோள் சொல்ற கதையை கரெக்டா சொல்லி போடணும். நமக்கு என்ன வருத்தம் தெரியுமா? இந்த கதையை வீட்டுல கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருக்கலாம்ல, இல்ல உங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லி காமிச்சிட்டு வந்திருக்கலாம்ல. அப்படி வந்தா தப்பா அந்த பிள்ளை நோட் பண்ணி சொல்லியிருக்கும்ல. இவ்வளவு அசிங்கம் எதுக்கு? அதான் கேக்குறேன். இந்த அவமானம், இந்த அசிங்கம் இதெல்லாம் எதுக்கு ஜி? நேர்மையா ஓட்டு கேட்டு பாருங்களேன், நாலு பேர் போட தான் மாட்டாங்க, ஆனா நேர்மையா இருந்தா நமக்கு ஒரு திருப்தி இருக்கும்ல. இப்படி அறவே காட்டுத்தனமா கதை சொல்லி காதுலே வாங்காம இருக்கலாம்ல.